அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்று நாம் அதிகமான மகசூலை கொடுக்கும் நெல் ரகமான சந்தியா என்கிற புதிய வகை நெல் ரகம் பற்றி பார்க்கலாம். இந்த சந்தியா என்கிற இந்த நெல் ரகம் சௌபாக்கியா நெல் ரகத்திற்கு மாற்றான அதிகப்படியான மகசூலை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நெல் ரகம் என்றே கூறலாம். இந்த ரகத்தின் வயது நூற்றி இருபத்தஞ்சி நாட்கள் முதல் நூற்றி முப்பது நாட்களில் அறுவடைக்கு வரக்கூடியது. இந்த ரகத்தை சம்பா, பின் சம்பா, தாளடி ஆகிய பருவங்களில் பயிர் செய்ய ஏற்ற நெல் ரகமாக இருக்கிறது. இந்த ரகம் மிகவும் சன்ன ரகத்தை சேர்ந்தது. நீளமான கதிர்களை கொண்டுள்ளது. அதிக எண்ணிக்கையிலான நெல்மணிகளுடைய சிறந்த நெல் ரகம். இந்த ரகம் தட்டையான தண்டு பகுதியை கொண்டுள்ளதால் மழைக்கும் வெயிலுக்கும் சாயாத தன்மை கொண்டுள்ளது. நல்ல நோய் எதிர்ப்பு திறனை கொண்டு இந்த ரகம் நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டுள்ளது. அதிகமான விவசாயிகள் இந்த ரகத்தில் நோய் வருவதில்லை, மற்ற ரகங்களை விட இந்த ரகம் நன்றாக இருக்கிறது என்று கூறும் அளவிற்கு நல்ல நோய் எதிர்ப்பு திறனை கொண்டுள்ளது. நல்ல நீண்ட கதிர்களை உடைய நெல்மணிகளை உடையது. ஒரு ஏக்கரில் நாற்பது முதல் நாற்பத்தஞ்சு மூட்டை அளவிற்கு மகசூலை கொடுக்கக்கூடியது. இந்த ரகத்தின் விதைகள் தேவைப்படும் விவசாய பெருமக்கள் ஸ்கிரீனில் காண்பிக்கப்படும் செல்போன் நம்பருக்கு தொடர்பு கொண்டால் உங்களுக்கு விதைகள் கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கப்படும். ஆகையால் விவசாய பெருமக்கள் இந்த சந்தியா என்கிற புதிய வகை இந்த நெல் ரகத்தை பயிரிட்டு அதிகப்படியான விளைச்சலை பெற சின்ன விவசாயி சேனல் வாயிலாக உங்களை வாழ்த்துகிறோம். நன்றி.